You don't have the cards right now.
I was in the.
With us, you start having cards.
I'm not playing cards.
But right now, you don't.
I'm very serious, Mister President.
Yeah, you're playing cards.
I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think you, what you're what you're speaking about?
You're gambling with World War Three. You're gambling with World War Three.
What you're speaking about?
And what you're doing is very dis- disrespectful to the country, this country.
You.
வணக்கம் நண்பர்களே. ரஷ்யா உக்ரைன் இடையான போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்கா ட்ரம்புக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஆயுத உதவிகளை உடனடியாக நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏனெனில் ஆயுத உதவிகள் தொடர்பாக அமெரிக்காவினுடைய ஆயுத உதவிகள் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கிடைக்காவிட்டால் ஐரோப்பிய ஒன்றியமே மிக பெரும் பலவீனம் அடைந்துவிடும். ஆனால் எவ்வளவு தூரம் இந்த விடயத்தில் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் பிளவுபட்டு நிற்கிறது என்றால், இப்ப முழுவதுமாக அமெரிக்காவினுடைய கோபத்தை ஐரோப்பிய ஒன்றியம் பெற்று விட்டதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கேள்விகள் எழுகின்றன. ரஷ்யாவுடனான போரை நிறுத்த சம்மதிக்காததால் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு இடையே கடும் வாய் தர்க்கம் ஏற்பட்டது ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும். இதனால் இரு தரப்பு உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்க இருந்த ஆயுத உதவிகளை திடீரென்று நிறுத்தி இருக்கிறது. ஏற்கனவே பிரச்சனை, எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு வாங்கினோம் என்கின்றதுல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஐநூறு பில்லியன் கனிம வளத்தை வழங்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்ததை தொடர்ந்து மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. எனினும் பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்தும் ஆயுத உதவிகளை வழங்கி வருகின்றன. ஆனால் இது எவ்வளவு காலம் நீடிக்கப் போகின்றது என்பதுதான் பிரச்சனை. ஐரோப்பாவால உள்ளுக்குள்ள பிரச்சனை, பிரான்ஸ்ல பிரச்சனை, ஜெர்மனில பிரச்சனை, போலந்துல பிரச்சனை, ஒவ்வொரு இடங்களிலும் அரசியல் சிக்கல்கள் நடைபெ இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எவ்வாறு இவற்றை சமாளித்து உக்ரைனுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியதாக இருக்கும், ஆயுதங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும் என்பது மிகப்பெரிய சிக்கல். ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே கடும் வாக்குவாதத்தை தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த திட்டத்தை வகுப்பதென லண்டனில் நடைபெற்ற ஐரோப்பிய ஒன்றிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்கள் மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்து பேச இருப்பதாக பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் தெரிவித்திருக்கின்றன. பிரித்தானிய பிரதமரும் பிரெஞ்சு ஜனாதிபதியும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் எவ்வளவு தூரம் இது சாத்தியப்படும், எவ்வளவு தூரம் ட்ரம்ப் இறங்கி வருவார் என்கின்ற பிரச்சனை இருக்கிறது. நேட்டோ அமைப்பில் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் போர் ஆரம்பித்தது. போர் ஆரம்பித்து இப்பொழுது மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். இதற்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். அதை ஏற்று ஜெலன்ஸ்கி ட்ரம்பை சந்திக்க சென்றிருந்த பொழுது இந்த சிக்கல் ஏற்பட்டது. ஏற்கனவே நாம் அது தொடர்பாக பேசியிருக்கின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட சிக்கல். ஜெலன்ஸ்கி நன்றி இல்லாதவர், மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கின்றார் என்று ட்ரம்ப் நேரடியாக குற்றம் சாட்டினார். இதனால் அமெரிக்கா உக்ரைன் இடையில் பெரும் விரிசல் ஏற்பட்டு விட்டது. இதுவரை போரில் உக்ரைனுக்கு அதிக அளவு உதவிகள் செய்திருப்பது அமெரிக்கா. அதுல பைடன் செய்த உதவிகள் தான் மிக அதிகம். கேட்டவுடனே செய்திருந்தார். ஆனால் நாங்கள் பார்த்தோம், அதெல்லாம் இலவச உதவிகள் என்று இல்லை, கனிம வளத்திற்கான உதவிகள் என்பதுதான் இப்பொழுது மிக தெளிவாக தெரிகிறது. அது ஐரோப்பாவா இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஜெலன்ஸ்கியா இருந்தாலும் சரி, எல்லோரும் தங்கள் தங்கள் சுயநலத்திற்காகவே இந்த யுத்தத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தொடர்ச்சியாக அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், இறந்து கொண்டிருக்கின்றார்கள், குழந்தைகள் அனாதைகளாகி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான வழிவகைகளை தேடாமல் மீண்டும் மீண்டும் யுத்தம் யுத்தம் என்று இந்த கோஆபரேட் கம்பெனிகளும் இந்த யுத்த வியாபாரிகளும் இவ்வாறு செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஜெலன்ஸ்கி மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கின்றார் என்று ட்ரம்ப் நேரடியாக குற்றம் சாட்டினார். அது சரி போலத்தான் இருக்கிறது. அமெரிக்கா உக்ரைன் இடையிலான உறவிலே பெரும் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது நிலைமை அமெரிக்கா கைவிட்டால் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மட்டும். இப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு பெரும் வீரராக பார்க்கின்றார்கள், ரஷ்யாவோடு போர் புரிகின்ற பெரும் வீரராக பார்க்கின்றார். அப்படி இல்லை, ஜெலன்ஸ்கியோட வரலாறு எடுத்தா ஆரம்பத்தில் அவர் ஒரு ஒரு கமெடியனா தான் அவர் இருந்தார். ஒரு ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர். திடீரென்று அவர் தேர்தலில் வெற்றி பெற்று வந்ததன் பிறகு தற்பொழுது ஒரு பெரும் வீரராக பார்க்கின்றார்கள். ஒரு ஐரோப்பாவை மீட்க வந்த ஆபத் பாந்தவர் போல பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது பெரும் சிக்கலை ஏற்படுத்த போகிறது. ட்ரம்ப் சொன்னது போல இவர் மூன்றாம் உலக போருக்கு வித்திட்டு விடுவாரோ என்கின்ற சிக்கல் இருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மிகப்பெரிய விரிசல் மிக தெளிவாகவே தெரிகிறது. ரஷ்யாவுக்கு ஆதரவாக ட்ரம்ப் இருக்கிறார் என்று ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டுகின்றார். இதனால் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவிடமிருந்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் விலகி நிற்கின்றன. ஆனால் எவ்வளவு காலத்திற்கு என்பதுதான் இப்பொழுது விஷயம். இந்த நிலையில் ட்ரம்புடனான மோதலை அடுத்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிரித்தானியா பிரதமர் ஸ்ட்ரெமரை சந்திக்க இங்கே லண்டன் வந்தார். போரில் உக்ரைனுக்கு உதவ பிரித்தானியா முழுமையாக உதவி செய்யும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பல பில்லியன் பவுண்டுகளை தருவதாக சொல்கின்றார். அதற்கிடையில் ஸ்ட்ரெமர் சொன்ன ஒரு முக்கியம் முக்கியமான விஷயம் என்னவெனில், தாங்கள் வந்து டாக்ஸ் பேயர் மணியை நாங்க கொடுக்கல, நாங்க வேற வேற விதமாக வருகின்ற பணத்தை தான் நாங்கள் கொடுக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே முக்கியமாக மக்கள் மத்தியிலே வெறுப்பு ஏற்பட்டுவிடும் என்பதன் காரணத்தினால் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார் அவருடைய உரையில். அது மட்டுமல்ல, பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், பிரித்தானிய பிரதமர் ஸ்டெமர் ஆகியோருடன் zelenski பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் பிரான்ஸ் பிரித்தானியா இணைந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தயார் செய்ய போகிறார்களாம். இவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தயார் செய்து ட்ரம்புக்கு கொடுக்க போகின்றார்கள் என்று தற்பொழுது யோசித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் அளித்த பேட்டியிலே அமெரிக்காவுடனும் ரஷ்யாவுடனும் இணைந்து பணியாற்றிய பணியாற்றக்கூடிய தலைவர் உக்ரைனுக்கு வேண்டும் என்று அவர்கள் இப்பொழுது சிந்திக்கிறார்கள். அமைதியை கொண்டு வருவதில் எங்கள் அனைத்து நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் முயற்சிகளுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று zelenski இங்கே லண்டனில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். நமது சுதந்திரத்திற்கு மக்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் ஆதரவளித்து வருகின்றார்கள். அமைதி மற்றும் பாதுகாப்பை கொண்டு வர ஐரோப்பிய நாடுகள் ஒற்றுமையாக கைகோர்த்துள்ளன. இது நீண்ட காலமாக இல்லாத ஒன்று. உக்ரைனுக்கு அமைதிக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மற்றும் நிலைமைகள் குறித்து எங்கள் கூட்டாளிகளுடன் நாங்கள் விவாதித்து வருகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக அமெரிக்காவினுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மேலும் நாங்கள் அமெரிக்காவிடமிருந்து பெற்ற அனைத்து ஆதரவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று zelenski குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஆயுத உதவிகளை அமெரிக்கா நிறுத்தி இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே இந்த போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக ஐரோப்பிய தலைவர்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ட்ரம்புடன் பேச பிரித்தானியாவும் பிரான்சும் முடிவு செய்திருக்கின்றன. ஆனால் ட்ரம்ப் எவ்வளவு தூரம் இறங்கி வருவார் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. நல்லது, அடுத்த வீடியோவிலே சந்திப்போம்.
You think that if you will speak very loudly about the war, you can.
He's not speaking loudly. He's not speaking loudly.
Uh, can I can can I answer?
Your country's in big trouble. Wait a minute. No, no. You've done a lot of talking.
Can I answer?
Your country is in big trouble.
I know, I know.
You're not winning. You're not winning this.
I we we, we are staying, Mister President.
You have a damn good chance of coming out okay because of us.